நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ஃபீமேல் ஒன்று வாங்கியிருக்கேன், ஃபேன்சி ஃபீமேலு. ஏன்னா நிறைய ரொம்ப நாள் வெயிட் பண்ணி வாங்கினேன், கிடைக்கவே இல்லை. ஃப்ரெண்டு ஒன்று கொடுத்துட்டு போனாப்புல. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சாட்டின் ஃபீமேலு அப்ளாக்கு, சரிங்களா? இதில் வந்து மேலு பார்த்திங்கன்னா அந்தவும் மேலு, அதே மாதிரி இது ஃபீமேலு, அதே மாதிரி இந்த முஸ்கி இருக்குது. இதுக்கு தான் நான் வாங்கினது. இந்த முஸ்கி சில்வர் இருக்குல்ல, இதுக்காண்டி தான் நான் மெயினாக வாங்கினது, ஓகேங்களா? இது முக்கியமாக இதில் வந்து எத்தனை மேலுங்கன்னா 2 மேலே 3 மேலே இருக்குது. எத்தனை ஃபீமேல் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல், 2 ஃபீமேல், 3 ஃபீமேல் இருக்குது. காலனி பிளேட்டில் போட்டு வச்சா கண்டிப்பாக அதை எப்படி போட்டு, ஏன் இப்படி போட்டோம்னா தனித்தனியாக போடுறோட இப்படி குரூப்பாக போட்டோம்னா கண்டிப்பாக எப்படியாச்சும் கண்ட ஜோடி சேர்ந்துடும் நம்பிக்கை தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பட்டா, இதுவும் இப்போ தான் வாங்கினது, முஸ்கி கிராஸ். இப்போ நீங்கள் பார்க்குறது எதுவுமே விற்பனைக்கு இல்லை, தயவு செஞ்சு தவறாக நினைக்க வேணாம். விற்பனைக்கு இருந்தால் நான் சொல்கிறேன், எதுவுமே விற்பனைக்கு இல்லை. இது வந்து பட்டா, செமி அடல்ட்டு பட்டான்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்னைக்கு தான் வந்துச்சு. இதெல்லாம் விற்பனைக்கு இருக்கும்போது நான் தனியாக வீடியோ போடுறேன். இதெல்லாம் எதுவுமே விற்பனைக்கு இல்லை. இது வந்து கண்ணோடி வந்து சரியாயிருச்சு. ரெட்டு ஒன்று போட்டிருந்தானே, கண்ணோடி வந்து சரியாயிருச்சு. இப்போதைக்கு எதுவுமே விற்பனைக்கு இல்லை. விற்பனைக்கு இருந்தால் போடுறேன். இது வந்து செமி அடல்ட்டு தான், இன்னும் கொஞ்சம் நாளாகும். கன்ஃபார்ம் ஃபீமேலு. என்கிட்ட ஃபீமேல் இல்லை, அதனால் ஒரு பயல்கிட்ட கேட்டப்போ ஒன்று கொடுத்துட்டு போனான், சரியா? பாக்கியபடி இதில் 2 ஆண் இருக்குது, இதில் 4 ஃபீமேல் ஒன்று இருக்குது. இது பட்டா, இது எதுவுமே விற்பனைக்கு இல்லை போய் சொல்லிட்டேன். இது மேலே தான். பட் இது வந்து கண்ணொலி வந்து சரியாயிருச்சு. நீங்கள் நம்பிக்கை இல்லாட்டி பார்க்கலாம், கண்ணொலி சரியாயிருச்சு, நல்லா பறக்கும். வேற எல்லாம் எக்கில் இருக்குது, எக்கில் குஞ்சு பொரிச்சிருக்கு. இது சிங்கிள் ஃபீமேலு, சிங்கிள் மேலு, கொண்ட மேலு சேலுக்குன்னு சொல்லியிருந்தாங்க கொஞ்சம், சரிங்களா? சேலு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இன்னொரு ஆள் புறா பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம லாஃப்ட்டுக்கு வர்றாங்க, புறா வாங்க தான் வர்றாங்க. இல்லைன்னா சும்மா பார்க்க வர்றாங்க, என்னன்னு தெரியல. சும்மா சில பேர் டைம் பாஸ் பார்த்துட்டு போயிடுவாங்க, சில பேர் கேட்க வருவாங்க. ஸோ அதான் சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லும்போது நம்ம மேல் ப்ரீடிங் மேல் வந்து விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதை வாங்க வராங்கன்னு தெரியல. ஸோ இந்த ஒரு மேல் இருக்குது, இது விற்பனைக்கு இல்லை. இதுக்கு நான் ஃபீமேல் போட போகிறேன், ஃபீமேல் கிடைக்க மாட்டேங்குது. அது ரெண்டு ஏன் ப்ரோ தனியாக வச்சிருக்கீங்கன்னு கேட்டிங்கன்னா, இது ரெண்டு கண்ணொலி வந்துருச்சு. இது வந்து பரவ கிராசன் ஒருத்தர் சொன்னாப்புல, ரோமர் கிராசான்னு தெரில, பரவ கிராசா ஓமர் கிராசான்னு தெரில. இது வந்து கண்ணொலி வந்து தனியாக பிடிச்சிருக்கு. இது ஒரு கண் நல்லா இருக்குது, ஃபேன்சி கிராஸ் ஒரு கண் நல்லா இருக்குது, ஒரு கண் கண்ணு வந்துச்சு. அநேகமாக இது இன்னைக்கு கொடுத்துருவோம் நினைக்கிறேன். ஒரு பையன் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான். அநேகமாக இதையும் கொடுப்பேன். அதே மாதிரி இந்த கீழே இருக்கிற கொண்ட இதையும் சேல் பண்ணிடணும்னு நினைக்கிறேன். மற்றபடி எதுவும் விற்பனைக்கு நான் சொல்கிறேன். அதெல்லாம் கண்ணொலி வந்து சரியாயிருச்சு. ஆனால் யாரும் வாங்க மாட்டேன், கண்ணொலி வந்து சரியாயிருச்சு. அது இந்த மழையினால வரும், சுக்கா கண்ணொலி எல்லாம் வரும். சிலது சரியாகும், சிலது சரியாகாது. நான் ஒரு ஆள் பார்க்க வரேன்னு சொன்னேன் லாஃப்ட்டு, சரியா? லாஃப்ட்டை ஒரு ஆள் பார்க்க வரேன்னு சொன்னேன், லாஃப்ட்டை ஒரு ஆள் பார்க்க வரேன்னு சொன்னேன். அதனால தான் வந்து திறந்து விடாமல் வச்சுருக்கேன். ஏன்னா இப்போ மணி இப்போ 5 ஆக போகுது. அதெல்லாம் திறந்து விட்ற டைம் தான், சரியா? இதில் எதுவுமே விற்பனை கிடையாது. இதெல்லாம் இன்றைக்கி தான் வந்தது. இதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக வைக்கிறதுக்கு. அந்த கன்னியாஸ்திரி கிராஸ் இருக்குல்ல, இது மட்டும் தான் விற்பனைக்கு. இன்னும் ஒரு பையன் பார்க்க வந்துக்கிட்டு இருக்கான், அதை வாங்கணும்னு கொடுத்துருவேன். இந்த இது நல்ல மேலு. இதெல்லாம் கண்ணொலி வந்து குணமானது அந்த மாதிரி. அதே மாதிரி இன்னொரு ஃபீமேல் காமிக்கிற பாருங்க, அதே மாதிரி இருக்கும் அந்த ஃபீமேல். இந்த இருக்கிற ரெட்டு, இது ஃபீமேலு, இது வந்து மேலு, சரியா? ரெட்டு மேலு இது, சரியா? ரெட்டு மேலு, அதே மாதிரி ரெட்டு ஃபீமேலு. இப்போ நான் அதெல்லாம் பெட் ஷாப்பில் வாங்கினானா சேர்த்து வச்சேன். விற்பனைக்கு ரொம்ப சொல்கிறேன். இப்போ பார்க்க வந்துக்கிட்டு இருக்காங்க அப்புறம், அதனால் நான் திறக்காம வச்சிருக்கேன், இல்லாட்டி திறந்து விட்றேன். சரிங்களா? அதெல்லாம் பக்கா ஃபீமேல். இப்போ தான் மாயான் வந்து இறக்குற அந்த சாட்டின் ஃபீமேலாம் இப்போ தான் வந்தது. ஸோ வந்தோடனே பாருங்கள், ஜோடி சேர நிற்கிது பாருங்கள். அதெல்லாம் நல்ல மேல். அதான் சொல்கிறேன், நம்மள்ட்ட இருக்க எல்லாமே தரமாக இருக்குது. என்ன கண்ணொலி சுக்கா வந்ததுனால இப்போ எல்லாம் சரியாயிருச்சு, நான் நம்ப மாட்டேறேன். ஸோ இதெல்லாம் இனிமேல் கொடுக்குறது வாய்ப்பு இல்லை. இந்த ரெட்டெல்லாம் இதே மாதிரி ஒரு ஃபீமேல் இருக்கும். இதில் உள்ள இப்போ பார்க்க வரவங்க பார்த்துட்டு அவங்க என்ன கேட்குறாங்கன்னு தெரியலை. இதை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன். ஏன்னா அவங்க வந்து என்ன புறா கேட்குறாங்கன்னு தெரியாது. எனக்கு விற்கிறது வந்து இந்த கன்னியாஸ்திரி கிராஸ் விற்கிறது. அதே மாதிரி நான் இந்த கொண்ட மேல் விற்கிறது. இதை தவிர வேறு ஏதாச்சும் அவ்வளோதான் விற்கிறது. வேறு எதுவும் கேட்டால் நான் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரியா? அதான் இது பறவை கிராஸ், இதுவும் கொடுக்க மாட்டேன். இந்த கன்னியாஸ்திரி கிராஸ் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கண்ணொலி ஒரு கண்ணும் ஒரு சரியாக இருக்குது, ஒரு கண்ணு இதாக இருக்குது. இது இப்போ பார்த்து நீங்கள் ரெட்டு மேல், நல்ல ரெட்டு, அது நல்லா பறக்கும், அருமையான ரெட்டு. எனக்கு பிடிச்சது ராஃப்டில் இதுதான் செலெக்ஷன் பண்ணி வாங்கினதெல்லாம் நல்ல அருமையான ரெட்டு. சரியா?